பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷூட்டிங் வந்தேன். 5 மணிக்கு, 5:30 மணிக்கெல்லாம் பஸ் வந்துடுச்சு. ஆனால் அதுலேருந்து வந்து நான் 6 மணிலாம் குளிச்சு ரெடி ஆகிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 10 ஆக போகுது. இது வரைக்கும் ஒரு டிஃபன் ஒரு எதுவுமே கொடுக்கல இவங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிஃபனே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப பசிக்குது. இவங்க எங்க சம்பளத்தை கொடுக்க போறாங்க? நீ வேற இது எதுக்கு என்ன வேற கூப்பிட்டு நீங்க?
நீ எதுக்கு புலம்புற இப்போ?
இல்ல இல்ல, உங்களை கூப்பிட்டாங்கன்னா நீங்க மட்டும் வர வேண்டியது. நீங்க எதுக்கு என்ன நீங்க கூப்பிட்டீங்க? இது தேவையா? இது சம்பளம் பஸ்ல ஒழுங்கா கொடுப்பாங்களா?
உங்களுக்கு ஐயோ, நல்ல பேமெண்ட் தருவாங்க, நல்ல ஃபுட் ஐட்டம் தருவாங்கன்னு நான் சொல்லி வர சொன்னா ரொம்ப பெரிய தொல்லையா இருக்கு.
சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. சம்பளம் எங்க
என்னை போட்டு காலையிலேருந்து டார்ச்சர். 5 மணிக்கு நானே வந்து காத்துங்க பஸ் ஸ்டாண்ட்ல. வயிறு வலி, பாத்ரூம் கூட போகலீங்க.
பெரிய தொல்லைன்னு சொல்றீங்க, லூசு மாதிரி பண்றீங்க. நீங்க என்ன சொன்னீங்க?
இப்போ வந்து பேமெண்ட் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
ஒரு நிமிஷம். 5000 சம்பளம் தருவாங்க, சாப்பாடு தருவாங்க, கரெக்டா இருக்கும், ரூம் தருவாங்க. ரூமும் கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல. ஏதோ ஒரு இடத்துல வந்து தங்க வச்சுக்கிறாங்க. இது தேவையே இது எனக்கு.
4 இட்லிக்கு வழி இல்லை, 5000 ரூபாய் எப்படி தருவாங்க?
அப்புறம் நீங்க தானே சொன்னீங்க 5000 கொடுப்பாங்க சொல்லிட்டு ஷூட்டிங்ல.
அப்படி சொல்லி தான் என்ன வர சொன்னாங்க. இப்படி வந்து நடுத்தெருவுல ரூம்ல நம்ம 2 பேரும் நிக்க வச்சுட்டு இப்படி எனக்கு பசி வயிற்ற கிள்ளுது. நீனாவது குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டேன். நான் குளிக்க கூட இல்லை, டென்ஷனா நிக்கிறேன். நீ வேற சாப்பாடு சாப்பாடுன்னு என்ன டென்ஷன் பண்ற?
எனக்கு இருக்கிற கோவத்தை எத்தனை ரோட்ல இழுத்து தள்ளிடுவேன். நீ பண்ண வேலைக்கு தேவையே இது? இது மாதிரி வந்துச்சு, கொடுமையா இருக்குது இது வந்து.
இனி வந்து அக்கௌண்ட்ல அமௌண்ட் போட்டு விட்டதுக்கு அப்புறம் நீ சென்னையில இருந்து கிளம்பி வா, என் உயிரை வந்து இங்க வாங்கிட்டு இருக்காத.
நீங்க கரெக்டா கொடுத்து வாங்கி கொடுத்துலாம் சொன்னா வந்துறானே. சி,
அவங்க அப்படிதான் சொல்லி நம்பிக்கையை சொல்லி வர சொன்னாங்க.
உங்களெல்லாம் நம்பி எங்கேயுமே ஒரு எதுலையுமே காலை வச்சு இறங்கவே முடியாது. இவ்வளவு கேவலமா இருக்கீங்க.
காலை வச்சு இற வேணாம், கார்ல வந்து இறங்கு. அதுக்கும் டீசல்லாம் போட்டு அனுப்புவாங்க.
ஆமா, ஐயோ, இதுக்கு பஸ்ஸுக்கே வழி இல்ல, சோத்துக்கே வழி இல்லையா? இதெல்லாம் கார்ல வந்து இறங்குறதுக்கு வேற காசு கொடுத்துருவாங்களாம்.
நீலாம் கூப்பிட்டா வராத, நானே கூப்பிட்டா நீ வர வேணாம். உனக்கு அக்கௌண்ட்ல
இப்படிதான் சொல்லுவாங்க, கூப்பிட்டா வராதுன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு நாளைக்கு 10 கால் பண்ணி டார்ச்சர் பண்றாங்க. சம்பளம் தராங்க, கரெக்டா தராங்க, ரூம் தராங்க, எல்லாம் எதுவுமே கொடுக்கறது கிடையாது.
ஐயோ, நான் அக்கௌண்ட்ல வந்து உனக்கு அமௌண்ட்டை போட்டு விட்டுட்டு நான் கால் பண்றேன். எதுக்கு நச நசங்கிற டென்ஷன் முட்டிட்டு இருக்க? காலையில நானே டென்ஷனா இருக்கேன். அதை சாப்பிட்ட நான் பேசியிருக்கிறேன்.
ச்சே, என்னமோ பண்ணுங்க போ.
வா வா, உனக்கு ஃபர்ஸ்ட் டிஃபன் வாங்கி தரேன், ஃபர்ஸ்ட் போ.
ஆமா,
பெரிய சாப்பாட்டு சாப்பிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கு? எருமாடி மாதிரி இருக்கிற.
ஏங்க நான் ஒல்லியா தான் இருக்கேன். அதுவா சாப்பிடாம இருக்க முடியும்? சாப்பிடாம எங்க உயிர் வாழ்ந்துட்டாங்களா?
காலையிலே ஒரு வேளை காலையிலே சாப்பிடாம இரு, அப்பதான் உடம்பு ஸ்லிம்மா சிம்ரன் மாதிரி ஆகுவ. போ போ, டைம் ஆயிடுச்சு, வா போ.
இப்பவே நான் நயன்தாரா வச்சு நான் ஐஸ்வர்யா ராய் மாதிரி தான் இருக்கேன்.
ஐஸ்வர்யா மாதிரி இருக்கா?